இயக்குனர் vignesh shivan நடிகை nayanthara தம்பதியினர் நேற்று தங்களுடைய திருமண நாளை கொண்டாடி இருக்காங்க. திருமண நாள் ஸ்பெஷலாக கணவர் மற்றும் குழந்தைகள் இருக்கக்கூடிய புகைப்படங்களை நெகிழ்ச்சியான கேப்ஷன்ஸோட பகிர்ந்திருக்காங்க நடிகை nayanthara. அந்த போஸ்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களை வேறு எப்படி விவரிப்பது என்று தெரியவில்லை, என் ஆன்மா விரும்பிய அனைத்தும் நீதான், நாம் இருவரில் இருந்து நான்கு பேராக இருக்கிறோம், வேறு என்ன வேண்டும், காதல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் எனக்கு காட்டினீர்கள், இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் பார்ட்னர், உன்னை எப்போதும் மற்றும் என்றென்றும் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி nayanthara பதிவிட்டிருக்காங்க. அதன் கூட குழந்தைகளோடு இருக்கக்கூடிய கணவரோடு இருக்கக்கூடிய அழகான பல புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த தம்பதியினருக்கு திருமண நாள் வாழ்த்துக்களை பிரபலங்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் வந்து கமெண்ட்ஸ்ல சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. நானும் ரவுடி தான் அப்படின்ற திரைப்படத்தை vignesh shivan இயக்க அதில் கதாநாயகியா nayanthara நடிச்சிருந்தாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் நட்பாகி அந்த நட்பு காதலாகி இருவரும் கிட்டத்தட்ட சில வருடங்கள் காதலிச்சதுக்கு அப்புறமா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை தாய் மூலமா பெற்றெடுத்த இரட்டை குழந்தைகள் இருக்காங்க. இந்த தம்பதியினர் தங்களுடைய மூன்றாவது திருமண நாளை இந்த வருஷத்துல கொண்டாடி இருக்காங்க.